படத்தோட கேஸ்டிங் எல்லாமே நல்லா இருந்துச்சு. முக்கியமா இந்த விநாயகன் அவங்களோட அந்த ஆக்டிங் அண்ட் கேரக்டரைசேஷன் அது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அது எப்படின்னா இப்போ வந்துட்டு ஒருத்தன் தப்பு எல்லாமே செஞ்சுட்டு இருக்கும் போது அவன் நல்லா தான் வாழ்ந்துட்டு இருக்கான். ஆனா கடைசியில அவன் திருந்தணும்னு திருந்தும் போது இந்த உலகம் அவனை ஏத்துக்கிறது இல்ல, அவனை வாழ விடுறது இல்ல, அவனோட உயிரை பறிச்சிருதுங்கிற அந்த ஒரு விஷயத்த வந்துட்டு ரொம்பவே அழகா வந்துட்டு காட்டியிருப்பாங்க. அதெல்லாம் ரொம்பவே நேச்சுரலா இருக்கும். விநாயகனோட அந்த ஆக்டிங்குமே ரொம்பவே நேச்சுரலா இருக்கும். இந்த ஒரு விஷயத்த வந்துட்டு நம்ம நிறைய படங்கள்ல பார்த்திருப்போம். பட் இதுல காட்டின அந்த விதம் வந்துட்டு ரொம்பவே அழகா இருந்தது. இனி எனக்கு முக்கியமா பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, இது நாள் வரைக்கும் நான் ஒரு படத்தோட ஹீரோயின் பார்க்கும்போது அவங்க ஒரு ஃபேர் ஸ்கின் டோனா இருப்பாங்க, ரொம்ப வெள்ளையா இருப்பாங்க, அழகாவும் இருப்பாங்க. இந்த ஒரு விஷயத்த நம்ம பார்த்து பார்த்தே வெள்ளத்தோல் தான் அழகு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் நம்ம வந்துட்டு நம்ப ஆரம்பிச்சிட்டோம். இப்போ வரைக்கும் ஒரு ஹீரோயின்னா வெள்ளையா இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்டீரியோ டைப் இருக்கு. ஆனா இந்த ஸ்டீரியோ டைப்லாம் உடைக்கிற விதமா இந்த படத்தோட ஹீரோயின் அமைச்சிருப்பாங்க. இந்த படத்தோட ஹீரோயின் கொஞ்சம் டஸ்கி டு டார்க் ஸ்கின் டோனா தான் இருப்பாங்க. இதுல இருந்து இந்த அழகுக்கும் கலருக்கும் சம்மந்தமே இல்லைங்கிற விஷயத்த வந்துட்டு வெளிக்கொண்டு வந்திருப்பாங்க. அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு.